வா, உன்னிடத்துல தவத்தில் பிறந்தது சரியா?
பாவம். ஆமாங்க
உன் தெய்வத்துக்கு ஈடான தெய்வம், புரியுதா? அதையும் மீறி கைக்குள்ள செல்வாக்கா வளர்த்து கொண்டு வந்த இப்போ எல்லாம் மாதிரி போயிருச்சு. போயிருச்சா இல்லையா?
ஆமாம் சாமி.
நீ உன் பேச்சுக்கு அங்கே நிலை நிற்காது, அது பேச்சுக்கு நீ நிலை நிற்காது.
ம். ம்.
அதுக்கு மனசுக்குள்ளார நான் இப்படி பேசிட்டோமோ அப்படிங்கிற ஒரு சஞ்சலப்பு இருந்தாலும் வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு போயிடும் உண்டா இல்லையா? ஆனால் மனசுக்குள்ளார நம்ம இப்படி பேசணுமேங்கிறது யோசிக்குது. அதனோட நிலைக்கு உள்ளுக்குள்ளார வேலை நடந்திருக்கு, புரியுதா இல்லையா? உள்ளுக்குள்ள வேலை நடந்திருக்கு. புள்ள திசை மாதிரி நிற்கிது, அதனோட எண்ணத்துக்குள்ளார நிற்கலை, சரியா இல்லையா? ஒரு நேரம் ஒரு பொழுதுக்கு சரியான தூக்கம், சரியான தூக்கம் கிடையாது. போக்குவரத்துக்கு வாகனத்தில் போகும்போதே கண்ணை கட்டிக்கும், கட்டுதா இல்லையா? கண்ணை கட்டி இருட்டு சூழ்ந்து கொடுக்குது, புரியுதா இல்லையா? நம்ம பேசுகிற வார்த்தைகள் என்ன வார்த்தைகள்னு தெரியாமல் வார்த்தையை விட்டுரும், புரியுதா இல்லையாப்பா? நீ வாகனத்தில் இன்னொரு ஒரு பிரச்சனை இருக்குது, சரியா?
சொல்லு சாமி. ம். ம்.
பொருளை எடுத்துக்கிட்டு வா.
ம்.
பொருளை எடுத்தாதான் அந்த வாகனத்துக்கு போகிற சரி பண்ணி கொடுக்கணும்.
ம். எடுக்கறக்கு எப்படி சாமி?
அது அங்கே கேட்டுக்க. இதை எடுக்கலை அப்படின்னா மூணு மாத காலத்துக்குள்ளார அது வீட்டுக்குள்ளே உன் காலை சுற்றுற மாதிரி ஆயிடும்.
ம். ம். யார் சாமி வச்சது?
நாளை வேணுமா வேற மாதிரி முடிச்சு காமிக்கிறேன், சரியா?
ம். ம்.
நான் உனக்கிட்ட சொல்ல மாட்டேன், எனக்கிட்ட நீ முறையிடு, நான் பார்த்துக்கிறேன்.
ம். ம்.
எனக்கிட்ட நீ முறையிடு. உள்ள இந்த இடத்துல உசுரோட இருக்கிறான்னா அது நீ கும்பிடுற தெய்வத்துக்கு தான் நிற்கிது, புரியுதா? ஏற்கனவே ஒரு டைம் தூக்கி போட்டு சொல்ல கேட்டுப்பாரு, சரியா? அடுத்த ஒரு விஷயம், முன்னாடி என் பின்னாடி ஏமே மாதிரி வந்துட்டு இருக்கோம், சரி பண்ணிக்க, பண்ணிட்டு கொடு.
எங்கள் அம்மா எங்க எங்கள் அம்மா என்ன சரி.
தண்ணி ஒன்று கூடப்பா. இது இதை எடுக்க வேற கையில் இருக்கணும்.
சரி.
ஆ
வண்டிக்குள்ளே வச்சுக்கலாங்களா சாமி?
வச்சுக்க சொல்ல.